கருட உலாவை தரிசிக்கின்றீர்கள்.
வர்றவங்க கொஞ்சம் இடம் விடுங்க, வழி விட்டு நில்லுங்கள். அருணையே உருவமாக அற்புத கோலமே அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரியோமமாகும் திரு சிற்றம்பலத்துள் நின்று பொற்புணர்ந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எந்நாளும் வாழ்க இன்பமே.
தென்தியாகராயநகர் பகுதியில் சித்தி விநாயகர் கோவில் தெருவில் சுமார் எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எழுந்தருளி அருள் பாலித்து வரும் தேவி ஸ்ரீ ஆச்சி அம்மனின் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது இன்றைய தினம் மிகச் சிறப்பாக எங்களுடைய குருபிரான் முதுமுனைவர் சதுர்வேள்வி சதுரர் திரு மூபேசே ஐயா அவர்களின் திருவருளாலும் அவர்களின் செந்தமிழ் ஆகம அந்தணர்கள் குழாமாலும் மிகச் சிறப்பாக இந்த ஐந்து நாட்கள் நமது தெருவில் நமது பகுதியில் இந்த தெய்வீக தமிழ் ஒலித்து தமிழ் வேதம் முழங்க இந்த திருக்குட நன்னீராட்டு ஆனது இனிதே நடைபெற்றது. எங்களுடைய ஐயா அவர்களை பற்றி திருவாளர் திருச்சூர் நம்பி ஐயா அவர்கள் அவருடைய தமிழ் பணியையும் இத்தகைய தமிழ் திருக்குட நன்னீராட்டு விழா விவரங்களையும் எடுத்துரைப்பார்கள்.
இங்கே இந்த தேவி ஆச்சியம்மன் கோயில் ஆஹ் திருக்குட நன்னீராட்டிலே நமது முதுமுனைவர் மூப்பே சத்தியவேல் முருகனார் ஐயா அவர்கள் சிறந்த முறையிலே அந்த வழிபாட்டினை ஆற்றியிருக்கிறார்கள். அவர்கள் உலகம் போற்றும் ஒரு பெருமகனார், சைவத்திற்காக பணியாற்றிய பெரு பெருமகனாக இருக்கக்கூடிய வாரியார் சுவாமிகள் அவர்களுடைய மாப்பிள்ளை. தமிழ் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் உலகம் எங்கிலும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு குடமுழுக்குகளை குட நன்னீராட்டுகளை தமிழ் மந்திரங்கள் ஓதி அந்த நிறைவு செய்திருக்கிறார்கள், நிகழ்த்தி இருக்கிறார்கள். பல்வேறு வாழ்வியல் சடங்குகளையும் தமிழ் வழிபாட்டுக்குரிய அத்துணை செயல் செயல்பாடுகளையும் செய்து வருகின்ற ஒரு பெருமகனார். அதோடு மட்டுமல்லாமல் தமிழ் வழிபாட்டிற்காக இங்கே பல்கலை எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்திலே இணைந்து கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களாக பட்டய கல்வியை வழங்கி வரக்கூடிய அந்த பெருமகனார். அதோடு மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் ஏழாயிரத்தி ஐநூறு மாணவர்களை உருவாக்கி இருக்கிற தமிழ் மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தமிழ் மந்திரங்கள் ஓதி சடங்குகளை செய்யக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர்களாக ஆக்கியிருக்கக்கூடிய பெருமை நமது முதுமுனைவர் சத்தியவேல் முருகனார் ஐயா அவர்களே சாரும். அவர்கள் இந்த இடத்திலே வந்திருந்து இந்த குடநன்னீராட்டை ஆற்றி சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த கோயில் பற்றியும் இந்த குடமுழுக்கு பற்றியும் சில சொற்களை ஆற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு வழிவிட்டு அமைகின்றோம்.
உண்டு இல்லை என்றது உருச்செய்தி நின்றது வன்தில்லை மன்றினில் மன்னி நிறைந்தது கண்டிலர் காரண காரணி தம்முடு மண்டலம் மூன்றுர மன்னி நின்றாளே தேருமின் ஆட்சியின் திருவடி சேருரே என்று திருமந்திரம் கூறியாங்கு இங்கே ஒரு அற்புதமான திருக்குட நன்னீராட்டு விழா தென் தியாகை என்கின்ற பகுதியிலே, தென் தியாகைனா நிறைய பேருக்கு தெரியாது, தியாகராய நகர்னா எல்லாருக்கும் தெரியும். ஆகவே தியாகராய நகரில் ஒரு பகுதியிலே அமர்ந்திருக்கிற அந்த பெருமாட்டி ஆச்சியம்மன், அந்த ஆச்சியம்மனுடைய திருக்குட நன்னீராட்டு விழா அருந்தமிழாலே நடைபெற்றிருக்கிற ஒரு பேரு நமக்கெல்லாம் வாய்த்தது. இந்த இடத்திலே ஒன்றிரண்டை நான் தமிழினுடைய பெருமையை எப்படி உலகெல்லாம் நாம் பரப்ப வேண்டும் என்பதும் அது பற்றி அடியேன் ஆற்றி ஒரு சில பணிகளையும் சொல்லி அதனுடைய தொடர்ச்சியாக இந்த குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிறது என்பதை இணைத்து சொல்லுகிறேன். தமிழ் ஒன்றுதான் இறைவனிடம் சேர்க்கக்கூடியது என்று vallalar சொல்லுகிறார். சிவானுபூதியை பெறுவதற்கு தமிழ் ஒன்றே எளிது என்று அவருடைய வாக்கு சொல்லுகிறது. உலகிலே ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் இருப்பதாக ஐநா சொல்லுகிறது. ஆனால் அந்த ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் எந்த ஒரு மொழிக்கும் இதுவரையிலே சங்கம் கண்டதில்லை. ஆனால் இந்த தமிழ் ஒன்றிற்குத்தான் சிவபெருமான் சங்கம் கண்டிருக்கிறான். அப்படின்னா அது தெய்வத்தோட தொடர்புடையதுன்னு தெரியும். தெய்வ தமிழ் என்று தான் நாம் சொல்லுகிறோம். இதுவரையிலே வேறு எந்த மொழியும் தெய்வ இந்தி, தெய்வ சமஸ்கிருதம் சொல்லுவதே இல்லை. ஆக தெய்வம் என்பதும் தமிழ் என்பதும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. இறைவன் உருவாக்கினான், உருவாக்கியதற்கு தானே சங்கம் கண்டான். திரிபுரம் எடுத்த விழுதடைக்கடவுளும் குன்றம் எறிந்த குமரவேலும் பொதியின் முனிவனும் நிதியின் கேழனும் இருந்து இதை தொடங்கினாள் என்று இறையனார் களவியல் உரை சொல்லுகிறது. தமிழ் கூப்பிட்டா உடனே வந்துடும். இந்த அம்மா பேர் வந்து ஆச்சி அம்மன் பேர். இந்த ஆட்சி என்ற சொல் வந்து சொல் வழக்கு மதுரையை தொடர்ந்து இருக்கும். அது மதுரையிலே இருக்கிற அந்த ஆச்சியம்மன் இங்கே வந்திருக்கான்னா மதுரை மீனாட்சி அம்மன் இங்கே வந்திருக்கான்னு அர்த்தம். மீனாட்சி அம்மன் வேறு எந்த மொழியும் கூப்பிட்டு வந்ததாக இதுவரையிலே வரலாறு இல்லை. ஆனால் தமிழிலே வரலாறு இருக்கிறது.
குமரகுருபரர் பாடுகிறார் மீனாட்சி அம்மையை அற்புதமாக வருகை பருவத்திலே பாடுகிறார். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரைவழுத்த துறைத்தின் தமிழின் ஒழுகு நறுஞ்சுவையை அகந்தை கிழங்கை அகந்தெடுக்கும் தொழும்பருள கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளர் சமய இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திரு திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம் வாய்வடுக்கும் குழக்காடு ஏந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே என்று குமரகுருபரர் பாடுகிறார். பத்தாயிரத்துக்கு மேலான அங்கே ம மதுரை ஜனங்கள் பார்க்கிறார்கள். அது நடுவிலே திடீரென்று இந்த தமிழ் கேட்டு உள்ளே இருக்க பொறாதவளாக அந்த மா மீனாட்சி அம்மை சிறு பெண்ணாக சிற்றாடை கட்டி கொண்டு ஓடி வந்து அந்த கூட்டத்தின் நடுவிலே இருக்கிற திருமலை நாயக்கருடைய மடியிலே அமர்ந்தாள். திருமலை நாயக்கர் அணிந்திருந்த அந்த முத்து மாலையை அது கழட்டியது. அது குழந்தை ஏதோ பண்ணுதுன்னு மன்னர் பேசாமல் இருந்தார். அது எடுத்து நேராக ஓடி இந்த வருகை பருவத்தை பாடிய குமர குருபரருக்கு அந்த அழித்து விட்டு படியில மறைந்து விட்டது. என்ன சொல்லி கூப்பிட்டாரு? தமிழில் ஒழுகும் நறுஞ்சுவையே வருகவே என்று அம்பிகை பார்த்து, ஆமாம்பா அதுதான் உண்மைன்ட்டு உடனே ஓடி வந்து அதை நிரூபித்தாள் அந்த மீனாட்சி அம்மை. இதுபோல இதுவரைக்கும் வடமொழியில எதுவும் சொல்லி வந்ததில்லை. ஆவாகயாமின்னு சொல்லி எந்த பொருள் எந்த மூர்த்தமும் வந்ததாக வரலாறு இல்லை. ஆனால் இப்போ நான் சொன்ன வரலாறு இருக்கிறது, அந்த வரலாறு இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் கல்வெட்டாக பதித்திருக்கிறார்கள். இது பொய் அல்ல, புனைந்துரை அல்ல. நடந்த ஒன்றை திருமலை நாயக்கர் முன்னிலையிலே ராஜாவுக்கு முன்னால் நடந்தது, ராஜா அங்கீகாரம் பெற்றது. அந்த செய்தியை அப்போ கூப்பிட்டா எதை வச்சு கூப்பிட்டா வந்தாங்க? அம்பிகை வந்ததுக்கு அடிப்படை என்னன்னா தமிழ். அந்த தமிழால் கூப்பிட்டு தமிழில் ஒழுகும் நறுஞ்சுவையே என்ற போது ஓடி வருகிறாள். அது போலதான் முருகனும் செய்திருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி கண்ணாலம் கடிதம் எழுது எழுத வாராயல் தன்னாண்மை தீர்ப்பன் என்று ஔவையார் பாடுகிறார். உடனே ஓடி வந்து கல்யாண ஓலை எழுதி கொடுத்தாதான் விநாயகப் பெருமான். தமிழுக்கு இத்தனை வரலாறுகள் இருக்கின்றன, வடமொழிக்கு ஒரு வரலாறும் இல்லையே என்று vallalar சொல்லுகிறார். vallalar சொல்லுகிறார். இதையெல்லாம் சொன்னால் மிக நேரமாகும். ஆனால் தமிழ் தமிழ்நாட்டிலே இல்லாததுதான் மிகப்பெரிய குறை. இந்த இது வேறு ஏதோ கால கோளா கோளாறினாலே தமிழை வேற்று புலத்தார் அங்கே வந்து புகுத்தி விட்டார்கள். புகுந்த ஒன்றை நாம் யாருக்கு எதிரிகள் அல்ல, புகுந்த ஒன்றை மாற்றி இது எங்களுடையது, அதை நாங்கள் வளர்க்கிறோம் என்று சொல்லி தமிழை வளர்ப்பதற்கு பலரும் பல காலமாக முயன்றார்கள். தமிழ் மாறிய காலம் இருக்கிறதே பதிமூணாம் நூற்றாண்டு தான். பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இது நாள் வரையிலே வந்து தமிழை மறைத்தார்கள். ஆனால் மீண்டும் ஒரு மறுமலர்ச்சி வர வேண்டும் என்று இறைவன் நினைத்தானோ என்னவோ, இன்று அதற்கு காலம் கனிந்திருக்கிறது. உலகம் முழுக்க நிறைய தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் வேள்வி ஆசிரியர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அதற்கு அடியேனுடைய பங்கும் ஒரு சிறிது அமைந்திருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏழாயிரத்தி ஐநூறு பேர் உலகமெங்கும் இப்பொழுது தயாராக இருக்கிறார்கள். அங்கங்கே நான் அங்கெல்லாம் வெளியே போக முடியலன்னா கூட அவங்களே இருந்து இந்த குடமுழுக்கையில் அங்கங்கே இருக்கணும்னு செய்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் பண்ணுறான், டென்மார்க்கில் பண்ணுறான், இங்கே ஸ்ரீலங்காவில் இப்போ அந்த பல்கலைக்கழகம் என்னை கூப்பிடுது, மாணவர்களை உருவாக்குங்கள், எங்கள் முறையில் நீங்கள் உருவாக்குங்கள் என்று பல்கலைக்கழகம் கூப்பிட்டுருக்கு. இப்படி பல பலவேறு நாடுகளும் இப்பொழுது தமிழ் நோக்கி பறந்தோடி வருகின்ற இந்த சூழல். அந்த சூழலிலே நமக்கு இல்லை, நாங்களும் இப்படித்தான் என்று காட்டுகிறபடியாக இந்த தியாகராய நகரில் அற்புதமான இந்த ஆட்சியம்மன் அமர்ந்திருக்கிறாள். தமிழை வேண்டி கேட்டாள். தமிழ்னாலே இப்பொழுது அங்கே குடம் குடம் நன்னீராட்டு விழா நடைபெற்று சிறந்த முறையிலே மக்களெல்லாம் பக்தி பரவசத்தோடு நிற்கிற காட்சியை நாம் காண்கிறோம். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய இயக்கம். இது வந்து ரொம்பவும் எந்த விதத்திலையும் வன்முறைகள் என்பது இல்லாமல் மென்முறையாக நன்முறையாக மக்கள் மனதை ஈர்த்து செய்கின்ற ஒரு பேர் இயக்கமாக அடியங்களெல்லாம் அதிலே முனைந்து நிற்கிறோம். அதற்கு பலவிதமான முகமைகளெல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் அந்த டிப்ளமா பயிற்சி படிப்பை நாங்கள் இப்போது மேற்கொண்டிருக்கிறோம். பதிமூன்று ஆண்டுகள் நிறைவாயின. அதே மாதிரி வேறு பல்கலைக்கழகங்களும் இப்போது எங்களை நெருங்கி கொண்டிருக்கின்றன. ஆக உலகம் முழுக்க இப்பொழுது அந்த தமிழுக்கு ஆதரவான ஒரு நிலை வந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நாம் இந்த வேளையிலே, இன்று காலையிலே அந்த பெருமாட்டி தமிழ் நீர் ஆட்டிக்கொண்ட போ அந்த வேளையிலே இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு உற்சாகத்தை அளிக்கிறது என்று சொல்லி இந்த அளவிலே தமிழினுடைய அற்புதமான இந்த ஆற்றலை உலகம் உணருமாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.